போட்டித் தேர்வு வினாவிடையில் தமிழ் ஓரெழுத்து மொழிச் சொற்களும் அதன் பொருளும் பகுதி 2. 1. நா நாவு. 2. நீ முன்னிலை ஒருமை. 3. நே அன்பு. 4. நை இழிவு. 5. நோ வறுமை. 6. பா பாடல். 7. பூ மலர். 8. பே மேகம். 9. பை இளமை. 10. போ செல். 11. மா மாமரம். 12. மீ வான். 13. மூ மூப்பு. 14. மே அன்பு. 15. மை அஞ்சனம். 16. மோ மோத்தல். 17. யா அகலம். 18. வா அழைத்தல். 19. வீ மலர். 20. வை புல். 21. வௌ கவர். 22. நொ நோய். 23. து உன்.